அரசியலமைப்பின் பிரகாரம் இன்னும் கொஞ்சம் நாட்களில் தேர்தலை அறிவிக்கின்ற அதிகாரம் என்பது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு செல்ல இருக்கிறது. இதனால் தான் இப்போது நாளுக்கு நாள் தேர்தல் என்பது சூடுபிடித்துக் கொண்டே செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த தேர்தல் சூட்டிற்குள் தான் எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்று இப்போது இரண்டு கட்சிக்குள்ளும் இருக்கின்றவர்கள் மிக தீவிரமாக பேசிக்கொண்டு வருவதாக கேள்விப்படுகிறோம். நாங்கள் கேள்விப்படுவது போல் யுஎன்பியும் எஸ்ஜேபியும் ஒன்று சேர்வதற்கு இவர்கள் இரண்டு பிரதான காரணங்களை முன்வைக்கிறார்கள். அதில் முதலாவது காரணம்தான் எஸ்ஜேபியும் யுஎன்பியும் தனியாக தேர்தலில் போட்டியிடுகின்ற போது அது தேசிய மக்கள் சக்திக்கு சாதகமாக அமையும், அவர்கள் வென்று விடுவார்கள். எனவே எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர்ந்தால்தான் தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் தோற்கடிக்க முடியும் என்ற ஒரு காரணமும், அதே நேரம் இரண்டாவது காரணமாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம்தான் ராஜபக்சாக்களை மீண்டும் தலை தூக்க விடக்கூடாது, ராஜபக்சாக்கள் மீண்டும் தலை தூக்காமல் இருப்பதற்கு எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற இந்த இரண்டு காரணங்களும் தான் எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர்வதற்கு சொல்லப்படுகின்ற காரணங்களாக இருக்கிறது. இதற்காகத்தான் இப்போது இரண்டு கட்சிகளுக்குள்ளும் இருக்கின்றவர்கள் இவர்கள் இரண்டு பேரும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்தை இப்போது மிக தீவிரமாக பேசி வருவதாகவும் கேள்விப்படுகிறோம். குறிப்பாக யுஎன்பியில் இருக்கின்ற இளைஞர்கள் தான் எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கு அதிகம் விருப்பமாக இருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் யுஎன்பியும் எஸ்ஜேபியும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக எஸ்ஜேபிக்குள் இருந்து இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கு தலைமை தாங்குவதில் முன்னணியில் இருப்பவர்களாக கபீர் ஹாசிம், தலத்த ஆகியோர் முன்னணியில் இருப்பதாக சிலர் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஹெக்டர் அப்புஹாமி, ஜேசி அலவத்துவல, சுஜித் சஞ்சய, காவிந்த ஜெயவர்தன, மஹிந்த திசாநாயக்க, அஜித் மானப்பெரும இவர்களும் இதே நிலைப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் அடிப்படையில் முத முதலாக எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற இந்த கருத்தை வெளியில் பொது வெளியில் சொன்ன ஒருவராகத்தான் எஸ்ஜேபியினுடைய பார்லமென்ற உறுப்பினராக இருக்கின்ற அஜித் மானப்பெரும அண்மையில் ஹட்டனில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போது தெரிவித்திருந்தார். அஜித் மானப்பெரும பேசுகின்ற போது ராஜபக்சாக்கள் இல்லாத, ராஜபக்சாக்களுக்கு இடம் கொடுக்காத ஒரு எஸ்ஜேபி யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும். ஜனாதிபதி ரணிலுடைய இந்த செயற்திட்டம் என்பது நன்றாக செல்கிறது. இன்னும் கொஞ்சம் காலம் அவர் இந்த செயற்திட்டத்தை கொண்டு சென்றால் நன்றாக இருக்கும். சஜித் பிரேமதாச அடித்தட்டு மக்களுக்கான பல திட்டங்களை வைத்திருக்கிறார். அதே போன்று ஜனாதிபதி ரணில் மேல்தட்டு மக்களுக்கான பல திட்டங்களை வைத்திருக்கிறார். எனவே இவர்கள் இரண்டு பேரும் ஒன்று சேர்கின்ற போது நாட்டை இன்னும் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய வேலை திட்டம் என்பது நூறுக்கு நூறு வீதம் நல்ல வேலை திட்டம் என்று கூட நாங்கள் சொல்லவில்லை. நல்ல விடயங்களை பாராட்டக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே ஜனாதிபதி ரணிலுடைய கட்சியில் நான் வேலை செய்திருக்கிறேன். அனுபவம் இல்லாத ஒருவரால் இந்த நாட்டை கொண்டு செல்ல முடியாது. அனுபவம் இல்லாத ஒருவர் தான் கோட்டாபய ராஜபக்ச. அவர் நாட்டை செய்வதற்காக வந்தார், அதன் பிறகு இரண்டு வருடத்தில் ஓடிவிட்டார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க கூட ஒரு மினிஸ்ட்ரி வழங்கப்பட்டது, அவரும் ஒன்றரை வருடத்தில் அந்த மினிஸ்ட்ரியிலிருந்து விலகிவிட்டார். எனவே அனுபவம் இல்லாதவர்களிடம் இந்த நாட்டை கொடுத்து நாட்டை நாசமாக்க முடியாது, அனுபவம் உள்ள ஒருவரிடம் தான் இந்த நாட்டை கொடுக்க வேண்டும் என்றவாறு ஹட்டனில் இடம்பெற்ற அந்த நிகழ்வில் அஜித் மானப்பெரும பேசியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அஜித் மானப்பெருமனுடைய இந்த கதையை எஸ்ஜேபியை சேர்ந்த பல எம்பிக்கள் இப்போது அவர்களுடைய கட்சிக்குள் பேச தொடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவருடைய கதையை ஒரு முக்கியமான கதையாக அந்த எஸ்ஜேபியில் இருக்கின்ற எம்பிக்கள் எடுத்துக்கொண்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே நேரம் ரணிலோடு நெருக்கமாக இருக்கின்ற எஸ்ஜேபிக்குள் இருக்கின்ற சில எம்பிக்களும் சஜித்தும் ரணிலும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதி ரணிலை இவர்கள் சந்தித்திருக்கிறார்களாம். அப்போது ஜனாதிபதி ரணிலை சந்திக்க வந்த அந்த எஸ்ஜேபி எம்பிக்களிடம் ஜனாதிபதி ரணில் கூறிய விடயம்தான், யுஎன்பியில் இருந்து சென்றவர்களை நாங்கள் மீண்டும் எங்கள் யுஎன்பிக்கு அழைப்பதற்கான ஒரு கௌரவமான அழைப்பை ஒன்று இரண்டு வாரங்களில் விடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாராம். இதை கேட்ட எஸ்ஜேபி எம்பிக்கள், சார் எங்களுக்கு யுஎன்பியில் சேர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, இப்போது அது ஒரு பெரிய முக்கியமான விடயம் இல்லை, இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த வேலை திட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். ஏனென்றால் சஜித் பிரேமதாச தோற்றாலும் இப்போது இருக்கின்ற எஸ்ஜேபி எம்பிக்கள் அடுத்த முறை எப்படியாவது பார்லிமன்றத்துக்கு வந்து விடுவார்கள். எனவே நாங்கள் இப்போது பார்லிமன்றத்துக்கு வருவது குறித்து பேச தேவையில்லை, நீங்களும் சஜித்தும் ஒன்றாக இணைந்து எப்படி இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல போகிறீர்கள் என்பது தான் எங்களுக்கு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதை பற்றி தான் அந்த வேலை திட்டத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அங்கு வந்த எஸ்ஜேபி எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலிடம் கூறினார்களாம். இவர்களுடைய இந்த கதையை ஜனாதிபதி ரணில் மிகவும் அவதானமாக அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்ததாக தெரிகிறது. அப்போது ஜனாதிபதி ரணில் அங்கு வந்திருந்த எஸ்ஜேபி எம்பிக்களிடம் யுஎன்பி எஸ்ஜேபி ஒன்று சேர்வதற்கான இந்த பேச்சுவார்த்தைக்கு யுஎன்பி சார்பாக நான் ருவான் விஜயவர்தனவை நியமிக்கிறேன், அவர்தான் ஒரு பொருத்தமான ஒரு நபராக இருப்பார் என்று ஜனாதிபதி ரணில் அந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். இதை கேட்டு அங்கிருந்த எஸ்ஜேபி எம்பிக்கள் ஒரு புது உத்வேகத்தோடு அந்த இடத்தை விட்டு சென்றதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அஜித் மானப்பெரும போலவே எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்று எஸ்ஜேபி கட்சிக்குள் இப்போது தலதா ரோஹிணி ஆகியோரும் இனிவரும் காலங்களில் வெளிப்படையாக பேசுவதற்கு, கட்சிக்குள்ளும் வெளியிடங்களில் வெளிப்படையாக பேசுவதற்கும் முடிவெடுத்திருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.